ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தமிழ் வழி ஒடியா ஸ்பீக்கிங் பாடி பார்ட்ஸ்லாம் பார்க்கலாங்க. சின்ன சின்ன வேர்ட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். வீடியோ பண்ண இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது நீங்கள் வந்து அந்த இடத்துல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, இல்லை வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா, நான் சொல்கிற அந்த உச்சரிப்பு வந்து அப்படியே சொன்னால் போதும். மற்றபடி நான் எல்லாமே தமிழில் தான் எழுதியிருக்கேன். இந்த பக்கம் தமிழ்லையும் இந்த பக்கம் ஒரியாலையும் எழுதியிருக்கேன். நான் இதை சொல்லிவிட்டு இதை சொல்கிறேன். அதுக்கு நேராக இருக்கிற வார்த்தை தான் அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மார்பு அப்படின்னா சத்தி, அதாவது நம்ம மார்பு பகுதி உள்ளே இருக்கிறது சத்தின்னு சொல்லுவாங்க. கைக்கு ஹத்தோ, காலுக்கு கோடோ, தொடைக்கு ஜங்கோ, தொப்புளுக்கு நாபி, அடிவயிறுக்கு தொழிப்பெட்டோ, மார்பு பகுதி பெண்களோட மார்பகங்களுக்கு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டுக்கு அட்டு, பாதம் பாதோ, கால் விரல் பாதோ அங்குடி, பாதம் அப்படின்னா தொழி பாதம். நம்ம காலோட இந்த பாதம்னா அடியில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து தொழி பாதம்னு சொல்லுவாங்க. மொத்த காலுக்கு வந்து பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிக்கு கேசோ, ஐப்ரோக்கு புரு, முகம் முக்கோ முவோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. வாய் பட்டி, உதடு ஒட்டோ, பல் தந்தோ, நாக்கு ஜிபோ, காது கண்ணோ, தொண்டை வெக்கோ. தொண்டைன்னா நமக்கு தொண்டை பகுதிக்கு கீழே இருக்கிற அந்த பகுதியை சேர்த்து வெக்கோன்னு சொல்லி சொல்லுவாங்க. விரல் அங்குடி, அக்குல் கக்கோ, நகம் நக்கோ, உள்ளங்கை ஹத்த பப்புலி. உள்ளங்கை மூட்டு, நம்ம கைக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த மூட்டுக்கு வந்து கச்சுட்டி மணிபந்தோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இடுப்பு அண்டா, பின் முதுகு பகுதிக்கு மெருதண்டோ, பிறப்புருக்கு பஸ்திரோ நிர்வாண வாகோ, கிட்னி புருக்கக், லிவர் சக்ருதோ, இதயம் ஹிருதயோ, மூளை மஸ்திஷ்கோ, வயிறு பெட்டோ, மூச்சுக்குழாய் சுவாசநலி, கர்ப்பப்பை கர்ப்பாசயோ, ஜாயிண்ட் நமக்கு அந்த மூட்டு பகுதி எல்லா பக்கமும் ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஜொடோ. அதுக்கப்புறம் சதை பகுதி, அதாவது மசில்ஸு, இந்த சதையெல்லாம் சேர்த்து மன்சோ பெசி அப்படின்னு சொல்லுவாங்க. தலைக்கு முண்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் சின்ன சின்ன வேர்ட்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து சுத்தமான ஒரியால சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த பக்கம் இதெல்லாம் எழுதியிருக்கேன். மற்றபடி வந்து நமக்கு நார்மலாக பேசுகிறவங்களாம் இப்போலாம் அப்படியே இங்கிலீஷ் வேர்ட்ஸும் சேர்த்து அப்படியே ஜாயின் பண்ணி பேசிப்பாங்க. இந்த மாதிரி சுத்தமான ஒரியால நம்ம சுத்தமான தமிழில் எப்படி சொல்லுவோமோ அந்த மாதிரி சுத்தமான ஒரியால சொல்லணும்னா இந்த மாதிரி பேசுவாங்க.
மற்றபடி இந்த மாதிரி கர்ப்பாசயம் அப்படின்னா கர்ப்பப்பை அப்படின்றத எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மான்சோபெசி, முண்டோ இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த கிட்னி, லிவர், இதயம், மூளை இதெல்லாம் வந்து அப்படியே இங்கிலீஷ்லேயே வந்து சொல்லிக்கி எல்லாமே சொல்லி பழக்கம். பிறப்புறுப்பு இது எல்லாமே வந்து இங்கிலீஷ்லேயே இந்த பெல்விஸ் அந்த மாதிரி, அப்டோமென் அந்த மாதிரி, இப்போ அடிவயிறு அப்படின்னா அப்டோமென் அந்த மாதிரி எல்லாம் இங்கிலீஷ்லேயே சொல்லி பழக்கப்பட்டுப்பாங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கவங்க, இங்கிலீஷ் தெரியாதவங்க இந்த மாதிரி முழுசாக வந்து ஒரியால பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி பேசுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.